My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது இந்திய சீன கல்வி முறை. இதை பற்றி தான் நான் அந்த வீடியோ போட போகிறேன். அதாவது கண்ணிரண்டும் விற்று சித்திரம் வாங்கினால் கைக்குட்டி சிறிய ஆரோ. என்னங்க திடீர்னு வந்து பாரதியாரோட பாடலை பாடுறேன்னு கேட்குறீங்களா? உண்மைதான். அதை பற்றி தான் இந்த வீடியோ விரிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இந்தியாவுடைய கல்வி முறையும் சீனாவோட கல்வி முறையும் மாறி இருக்குது. அது ஏன் மாறி இருக்குது, அதனால் என்ன நமக்கு பாதகங்கள் ஏற்படுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தையை சொல்கிறீங்களே, சீனாவுடைய கல்வி முறை ஒன்லி மெக்கானிசத்தை வச்சு அவன் எயித்துக்கு அப்புறம் மெக்கானிசம் தான் அவனுக்கு மெயினாக. எஜுகேஷன்றது வந்து ஒன்லி லாங்குவேஜஸ் வந்து கனெக்டிங் ஃபார் அதர்ஸ், அவ்வளோதான். ஒருத்தன் இன்னொருத்தனோட பேசணும், அவ்வளோதான் லாங்குவேஜ்ன்றது. அது எழுத்து மூலியமாகவோ பேச்சு மூலியமாகவோ அல்லது படிப்பது மூலமாகவோ இதன் மூலமாக தான் அவனுக்கு லாங்குவேஜ். அது மட்டும் தான் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இது தேவையில்லாத குப்பைகளை நம்ம படிக்க வேணாம் அப்படின்றது தான் சீன கல்வி முறை. ஆனால் தேவையில்லாத குப்பைகளை மட்டுமே படிக்கக்கூடிய மெக்காலே உடைய கல்வி முறை தான் நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். அதாவது நம்முடைய இந்த மெக்காலே கல்வி முறை வந்து தேவையில்லாத வரலாறு, தேவையில்லாத பூகோளம், தேவையில்லாத அறிவியல், தேவையில்லாத சொல்லக்கூடாது, எல்லாமே தேவையில்லாதவர்கள் நிறையா படிச்சுட்ருக்கோம். இந்தியாவோட சீனாவோட படிப்பறிவு கம்மி, ஆனால் வேலைவாய்ப்பு அதிகம். இதுக்கு ஒரே காரணம், படிப்பறிவு இருந்து கூட இவனுக்கு வேலை இல்லை. அவன் 15 வயசில் வேலைக்கு போகிறான், இன்றைக்கி 20 35 வயசு ஆனாலும் இவனுக்கு வேலை கிடைக்கல. காரணம் நம்முடைய படிப்பில் எல்லாமே யாருமே தொழிற்கல்வி ரொம்ப படிக்கலை. தொழிற்கல்வியை படித்தவன் முன்னுக்கு வந்துட்டான், தொழிற்கல்வியை படிக்காதவன் பின்தங்கி இருக்கிறான். அதுதான் உண்மை. இது நம்ம நிறைய பேருக்கு அது புரியல. அதாவது அவனுடைய கல்வி முறை ப்ளூ காலர், நம்முடைய கல்வி முறை ஒயிட் காலர். அதாவது உட்காந்து வேலை பார்க்குற வேலை வாய்ப்புகளுக்கு தான் நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். அவன் நாட்டில் உழைக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தான் அவன் முன்னுரிமை கொடுக்குறான். அதனால தான் அந்த நாடு வேகமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நம்ம நாடு இன்னமும் பின்தங்கி தான் நிலையில் தான் இருக்குது. இப்படி இரண்டு பேருக்குள்ளே அந்த வித்தியாசத்தை நான் காட்டிக்கிட்டே போகும்போது நீங்கள் சொல்லுவீங்க, இந்த மெக்காலே கல்வி முறை வந்து உயர்ந்ததுன்னு சொல்லுவீங்க. இன்றைக்கி இந்த கிளரிக்கல் போஸ்ட்டு கம்ப்யூட்டர் வந்த பிறகு படிப்படியாக எங்கே போச்சுன்னே தெரியல, குறைஞ்சிட்டே வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் கிளரிக்கல் போஸ்ட்டு இருக்காதுன்ற ஒரு சூழ்நிலை வந்தாலும் வரும். அப்படிப்பட்ட வாய்ப்பு கம்ப்யூட்டரைஸ்டு வந்து ஆயிடுச்சுன்னா வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மெக்காலே கல்வின்றது குப்பையில் போட வேண்டிய ஒன்று. அதை இன்னமும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இதுதான் உயர்ந்த கல்வி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நான் படிச்சுட்டேன்னு சொல்கிறது மட்டும் பிரச்சனை இல்லை, உன்னுடைய வாழ்க்கை முன்னேறுமா, உன்னோட அடுத்த குடும்பம் நல்லா இருக்குமான்றதை பற்றி யாருமே திங்க் பண்ணுறதில்ல. அடுத்தது நம்முடைய வெளிநாடுகளில் வேலைக்கு போனவங்க கூட திரும்பி சீனாவுக்கு வந்து வேலை தொழிலில் ஈடுபட்டுட்டு இருந்தான். ஆனால் இந்தியாக்காரன் இருக்கிற படிச்சுட்டு வெளிநாட்டுகளுக்கு வேலைக்கு போகிறான். காரணம், இங்கே வேலை இல்லாத திண்டாட்டம், அங்கே வேலைக்கு ஆள் இல்லாத திண்டாட்டம். இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பார்த்தீங்களா? ஆக எது உயர்ந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கல்வி முறையில் முதல்ல மாற்றம் தேவை. அதை தயவு செஞ்சு எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டோ இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ரெண்டு பேருமே சேர்ந்தோம் இது முதல்ல இந்த மெக்காலே கல்வி முறையை ஒழிச்சிட்டு எயித்து வரலாம் அவனோட லாங்குவேஜஸை படிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை ஒத்துக்கொள்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கைத்தொழில் ஒன்றை தயவு செஞ்சு கற்றுக்கோங்க. உங்களுடைய கவலைகள் எதுவுமே இருக்காது. உங்களுடைய வேலைவாய்ப்புக்கு 100% உத்தரவாதம். இதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேவாது இந்த மெக்காலே கல்வி முறையை ஒழிச்சிட்டு இந்த சீனாவுடைய கல்வி முறையை நம்ம கொண்டு வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். இது நீங்கள் எப்படி சொல்ல நினைக்கிறீங்கன்னு தெரியல. அதை தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் கொடுங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.